ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தேர்ட் லெட்டர் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் லெட்டர் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுக்குழு கூட்ட அறிவிப்பு, பேரவை கூட்ட அறிவிப்பு ரெண்டுமே ஒன்றே தான், ஒரே ஃபார்மேட் தான் வரும். என்ன கேட்குறாங்களோ அதுக்கான ஹெட்லைன் நம்ம போட்டுக்க வேணும். ஓகேங்களா? பாருங்கள், கொஷின் பார்க்கலாம். சென்னை பெருநகர கட்டட உரிமையாளர்கள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இவ்வாண்டு அக்டோபர் திங்கள் இருபதாம் நாள் மாலை நான்கு மணியளவில் திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை தங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெறும். இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். இதுதான் வந்து நம்ம கொடுக்கும்போதே நம்ம ஸ்டோக் கரெக்டாக போட்டு வச்சுக்க வேணும். அதாவது என்ன பிளேஸில், எத்தனை மணிக்கு, எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு டேட் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், அப்பொழுது கடந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கைக்கு ஏற்பளித்தல். இதெல்லாம் வந்து என்னென்னா பொருட்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வரும். இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து என்னென்னலாம் முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி கொடுத்துருக்குறாங்க. அப்போது கடந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கைக்கு ஏற்பளித்தல், புதிய நிர்வாகிகள் தேர்தல் ஆகிய அலுவலர்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஹெட்லைன் போட்டு அது கீழே வந்து இந்த பொருள் மாதிரி இது எழுதுவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பொருட்கள் மற்றும் அலுவலர்கள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து என்னென்னலாம் அங்கே நடக்குது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. அனைத்து பெருநகர கட்டட உரிமையாளர்களும் மேற்படி கூட்டத்தில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டுமென்று கேட்டு பொது செயலாளர் ஜீவானந்தம், யார் அனுப்புகிறாங்க அப்படின்னா வந்து பொது செயலாளர் ஜீவானந்தம் அனுப்பும் பேரவை கூட்ட அறிவிப்பு தயார் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. பேரவை கூட்ட அறிவிப்பு தான் வந்து தயார் செய்ய சொல்லியிருக்காங்க. யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவானந்தம், அவர் வந்து பொது செயலாளராக இருக்கிறாரு. ஓகேவா? இப்போ வந்து எப்படி வந்து இந்த லெட்டர் ஃபார்மேட் எழுதலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பொதுக்குழு கூட்ட அறிவிப்புனாலும் பேரவை கூட்ட அறிவிப்பு ரெண்டுமே இதே ஃபார்மேட் தான் வரும். நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பெருநகர கட்டட உரிமையாளர் சென்னை, அங்கிருந்தா வந்து நம்மளுக்கு இந்த ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு வந்து நம்ம வந்து பதிவு பெற்றது அப்படின்னு போட வேணும். இது வந்து கம்பல்சரி கண்டிப்பாக போட வேணும், இம்பார்ட்டன்ட் ஒன்று. பதிவு பெற்றதுன்னு போட்டு பதிவு அலுவலகம் அப்படின்னு போட்டு ஒரு அட்ரஸ் எழுதிக்கோங்க. அதாவது இந்த பிளேஸில் இருந்தால் இது வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்ரஸ். ஓகேவா? இது வந்து கொடுக்கல, நாமளே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண் போட்டு அதுக்கப்புறம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த மாதிரி இங்கே பெருநகர கட்டட உரிமையாளர் அப்படிங்கிறது பேக்கா அப்படின்னு போட்டு நான் சேன் போட்டு சென்னை சே அப்படின்னு போட்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது ஏன் இங்கே ஆகஸ்ட் போட்டிருக்கேன்னு நான் சொல்கிறேன். ஹெட்லைன் பாருங்கள், பொதுக்குழு கூட்ட அறிவிப்பு என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கான ஹெட்லைன் போட்டுக்க வேணும். நம்மளுக்கு வந்து பேரவை கூட்ட அறிவிப்புன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம பேரவை கூட்ட அறிவிப்புன்னு சொல்லிட்டு பெருசாக போட்டுக்க வேணும். பொதுக்குழு கூட்ட அறிவிப்பு தயார் செய்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா பொதுக்குழு கூட்ட அறிவிப்புன்னு சொல்லிட்டு பெருசாக எழுதிக்க வேணும். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ஹெட்லைன் தான் நீங்கள் எழுதிக்க வேணும். நெக்ஸ்ட் பாருங்கள், இது சொன்னேன் இல்லையா, மெயின் கான்செப்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சென்னை பெரு இதை வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க, நம்ம எழுதுனா போதும். சென்னை பெருநகர கட்டட உரிமையாளர்கள், அதாவது இது வந்து சொல்லுவாங்க, நம்ம ஸ்ட்ரோக்காக போடுவோம். ஸ்ட்ரோக்காக போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து லெட்டரில் எழுதுவோம். ஓகேவா? தமிழில் சென்னை பெருநகர கட்டட உரிமையாளர்கள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இவ்வாண்டு அக்டோபர் திங்கள் இருபதாம் நாள் மாலை நான்கு மணியளவில் திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை தங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. அதாவது இது வந்து என்னன்னா, இது எழுதும் போது என்ன நோட் பண்ணுவாங்கன்னா, இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக எழுதிருக்கீங்களா, இந்த டைம் கரெக்டாக இருக்கா, பிளேஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி நோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இது வந்து நீங்கள் கம்பல்சரி அவங்க சொல்ல சொல்ல கீ நோட்ஸ் வந்து எடுத்துக்க வேணும். பாருங்கள், இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம எழுதக்கூடிய பாயிண்ட்டு, இது வந்து இது நடைபெற உள்ளது அப்படிங்கிறத எழுதிட்டு கீழே வந்து அக்கூட்டத்தில் கீழ்கண்ட பொருள்கள் தீர்மானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஓகேங்களா? அதுலேயே ரெண்டு மூணு பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க, அது கூட நம்ம எக்ஸ்ட்ராவும் பாயிண்ட் ஆட் பண்ணுவோம். பாருங்கள், பொருள்கள் அலுவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்லைன் போட்டுட்டு இதில் பாருங்கள், முந்தைய ஆண்டிற்கான வரவு செலவு கணக்குகள் மற்றும் இருப்பு நிலைகளை ஆய்வுக்கு கொண்டு வருதல். ஓகேங்களா? அதில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, வர முந்தைய ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கைகளை ஏற்பளித்தல்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுதான் வந்து இங்கே எழுதியிருக்கேன். முந்தைய ஆண்டிற்கான வரவு செலவு கணக்குகள் மற்றும் இருப்பு நிலைகளை ஆய்வுக்கு கொண்டு வருதல் இப்படி எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் கொடுத்துருந்த மாதிரி நிதிநிலை நிதிநிலை ஆய்வுகளை ஏற்பளித்தல் அப்படிங்கிறதை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தல். இப்படி வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக போட்டு போட்டு நீங்கள் எழுத வேணும், பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் எழுத வேணும். புதிய தணிக்கையாளர்களை நியமித்தல், அடுத்தது வந்து புதிய இயக்குனரை தேர்ந்தெடுத்தல், இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க, பிற சிறப்பு தீர்மானங்கள் ஏதேனும் இருப்பின் இயக்குனரின் ஒத்துழைப்போடு நிறைவேற்றப்படும். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறது, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாருங்க, சிக்ஸ்த் பாயிண்ட்டு, மேற்கண்ட பொதுக்குழு கூட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுவரைக்கும் எழுதிட்டு பிராக்கெட்டில் வந்து இயக்குனர் குழுவின் ஆணைப்படி அப்படிங்கிறத நம்ம கம்பல்சரி எழுத வேணும். பொது பொதுக்குழு கூட்டம், இந்த பேரவை கூட்டம் வரும்போது இது வந்து இந்த பிராக்கெட்டில் வந்து கம்பல்சரி எழுதியிருக்க வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒப்பன் போட்டு யார் அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பொதுச் செயலாளர் அனுப்புகிறாங்க, பேர் வந்து ஜீவானந்தம். ஓகேங்களா? குறிப்பு அப்படின்ட்டு போட்டு நேரில் வர இயலாத பங்குதாரர்கள் தங்களுக்கு பதிலாக வேறொரு உறுப்பினரை அனுப்பி வைக்கலாம். அவ்வாறு நியமிக்கப்படுபவர் பங்குதாரராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. பங்குதாரருக்கு பதிலாக அனுப்பக்கூடிய உறுப்பினரின் பெயரை ஒரு வாரத்திற்கு முன்பாகவே பதிவு செய்ய வேண்டும்.
உறுப்பினரின் சேர்க்கை புத்தகம் ஏழு தினங்களுக்கு முன்பு நிறுத்தி வைக்கப்படும். கூட்டத்திற்கான அறிவிப்பு பங்குதாரர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே தபால் மூலம் அனுப் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது இந்த கொ இதெல்லாம் பாருங்கள், கொஷின்லேயே கொடுத்துருக்கிறத நம்ம இங்கே எழுதியிருக்கிறோம். எக்ஸ்ட்ரா வந்து நாம் இந்த புதிய நிர்வாகிகள், அதுக்கப்புறம் இயக்குநரை தேர்ந்தெடுத்தல், சிறப்பு தீர்மானங்கள் எடுக்கப்படும் அப்படிங்கிறது எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டத்தில் வந்து எல்லாரும் கம்பல்சரி கலந்துக்கணும், தவறாமல் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த இயக்குநர் குழுவின் ஆணைப்படி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த ஒப்பம் எல்லா லெட்டர்லையும் வர்றதை இந்த ஒப்பம் எழுதிக்க வேணும். குறிப்பு அப்படிங்கிற வந்து பங்குதாரர் வந்து நேரில் வர முடியலன்னா அவங்களுக்கு பதிலாக வேறு ஒருத்தவங்க வாங்க. வரக்கூடியவங்களுடைய பேரை வந்து யார் யார் வரீங்களோ அந்த பேரை வந்து புக்கில் வந்து பதிவு செய்ய வேணும், ரிஜிஸ்டர் புக்கில் வந்து பதிவு செய்ய வேணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்போனா ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்க வேணும். ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டோம். பங்குதாரர்களுடைய எங் எப்போ வந்து அறிவிப்பு கூட்டம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் தபால் மூலமாக வந்து அனுப்பி அனுப்பிச்சு வச்சுட்டோம் அப்படிங்கிறத பற்றி இந்த குறிப்பில் கொடுத்துருக்காங்க.